Video sponsor by BuyMote Get app. இது ஒரு மொபைல் ஆப். இது வந்து இ பைமோட் ஆப். இது வந்து ஒரு இ ஷாப்பிங். நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் இங்கே வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த பைமோட் ஆப் மூலம் நமக்கு எஜுகேஸ்ட் லோ எஜுகேஸ்ட் அதாவது இது ஒரு ஜாப். இதை நீங்கள் வேணுங்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எஜுகேஸ்ட் இது வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் ஹோம், அதாவது உங் உங்கள் மொபைலில் எப்படி நீங்கள், அதாவது ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணால் போதும், இந்த எஜுகேஸ்ட் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுறது எப்படி, எப்படி சின்ன மணி ஏர்ன் பண்ணுறது, இதை பற்றி எஜுகேஷ் ஃபேமிலியில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை friends, BuyMote app school of business S B O link join பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எஜுகோட்டில் வந்து இப்போ வந்து நமக்கு அதுக்கு முன்ன வந்து ten seventy seven thousand five hundred pay பண்ண சொன்னாங்க, ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து பத்தாந்தேதிக்கு மேலே ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு முன்ன வந்து பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஜாயின் லிங்காக கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கு எஸ்பிஓ மூவாயிரத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா குறைச்சி ப வெறும் பத்தாயிரம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க ரிசப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my YouTube channel Golden Beauty channel. Okay friends, இப்போ வந்து கேரட் பொரியல் எப்படி செய்கிறது பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வாணலியை அடுப்பில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கணும். வாணலியை அடுப்பில் வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு ஒரு க ஒரு சி ரெண்டு சிட்டிகை கடுகு போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிய விட்டோன்னே ரெண்டு பூண்டு பல்லை நல்லா தட்டி வச்சுக்குங்க. அந்த ரெண்டு பூண்டை பல்லை போட்டு நல்லா டச் பண்ணிவிட்டு அதை அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா வாசமாக இருக்கும். அதோட ரெண்டு அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சோண்டு க கடலப்பருப்பு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதோட கொஞ்சோண்டு உளுந்து அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கி நல்லா பொன்னிறமாக வர வரையும் நல்லா போட்டு வதக்குங்க. பச்சை மிளகா இதை நல்லா வதக்கிட்ட பிறகு பச்சை மிளகாவை அதில் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு வெங்காயத்தை அதில் போடணும். ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதையும் நல்லா எல்லாத்தையும் நல்லா வதங்குற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கேரட்டை அதில் கொட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம துருவி நல்லா அலசி நறுக்கி துருவி வச்சுருக்கேன். அந்த கேரட்டை அதில் கொட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேரட்டை நல்லா கொட்டியாச்சு. நல்லா துருவி சின்ன சின்னதாக துரு துரு வெங்காய துருவியை போட்டு துருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் துருவிக்குங்க, இல்லை சின்ன சின்னதாக நறுக்கிக்கங்க. அதோட ஒரு தேவையான அளவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டு, கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சு மூடி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மூடி வச்சுக்கிட்டு நல்லா வெந்துட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடியை நான் திறந்துட்டேன். இப்போ நல்லா கிண்டி அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அடிக்கடி நல்லா நீங்கள் கிண்டி விட்டுக்குங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தட்டை எடுத்துட்டு நல்லா கிண்டி விடுவோம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு தண்ணி வடிகிற வரையும் நல்லா. இப்போ வந்து கேரட்டு நல்லா வெந்துருச்சு. கேரட் நல்லா வெந்தோடனே நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை இறக்கும் போது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக் இறக்குங்க. பரிமாறலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் கேரட் பொரியல் செய்யணும். அதாவது நீங்கள் எண்ணெய் எல்லாம் வதக்கும்போது ரெண்டு பூண்டு பல்லை நல்லா தட்டி போட்டு வதக்குனிங்கன்னா அந்த பூண்டு ஸ்மெல்லும் போயிடும், உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.